Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம சங்கீதம் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. செகண்ட் கொஸ்டின், கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். தேர்ட் கொஸ்டின், ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறார். ஃபோர்த் கொஸ்டின், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. ஃபிஃப்த் கொஸ்டின், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். சிக்ஸ்த் கொஸ்டின், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். செவன்த் கொஸ்டின், என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. எய்த்து கொஸ்டின், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசிர்வதிப்பார். நைன்த் கொஸ்டின், சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். டென்த் கொஸ்டின், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், யார் உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆன்சரை சென்ட் பண்ணுங்கள். எதற்குள்ளானா வர டியூஸ்டே செவ்வாய்க்கிழமைக்கு முன்னதாக. ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் கேட்ட பகுதிக்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லோரும் தான். இதில் வின் பண்ணிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர். ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க. Congratulation sister. Friends, last week கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லோரும் தான். ஸோ இதில் வின் பண்ணியிருக்கிறது Bella sister. So full mark வாங்கியிருக்கீங்க. Congratulation sister. Okay friends, நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.